பரிபாலித்து கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய, நாம் புரியக்கூடிய நன்மை தீமைகளுக்கு தக்கவாறு பரிசுகளையும் தண்டனைகளையும் வழங்குவதற்கு சொர்க்கம் நரகம் போன்றவற்றை சித்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியாகிய ஏக இறைவனை போற்றி புகழ்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். மதுக்கூர் வரலாற்றில் தன்னெழுச்சியாக ஒரு ஒற்றுமை ஏற்பட்டுள்ளது. சாதாரண ஒரு வாட்ஸ்அப் பதிவிலே இன்னைக்கு ஒரு 700 பேர் வந்து ஒன்றுபட்டிருக்கோம் இந்த குடும்பத்துல. அப்ப வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்முடைய உள்ளங்கள்ல நம்ம வந்து கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், அரசியல், கட்சி, கழகம், இயக்கம், ஜமாத், சங்கம் இப்படி பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து கிடந்தாலும் இன்னைக்கு நம்ம ஒன்று சேர்ந்து சில பொதுவான விஷயங்கள்ல நம்ம ஊருக்கு செயல்படணும் அப்படிங்கிற ஒரு உள் உணர்வு இதுல உள்ள எல்லா சகோதரர்களுக்கும் இருந்திருக்கு. அந்த ஒரு உள் உணர்வு தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கு. இல்லாட்டி சாதாரண ஒரு பதிவு வந்து ஒரு நீங்க 700 பேருக்கு ஒன்று சேர்க்குமா சேர்க்காது. அப்ப ஆல்ரெடி அவங்க உள்ளத்துல நம்ம கொள்கை கோட்பாடு வந்து அது நம்ம எப்படி எப்படி இஸ்லாத்தை விளைவிக்கிறோமோ நம்ம விளைவிக்கிட்டு மறுமையில கொண்டு போய் அந்த ரிசல்ட் அல்லாட்ட கொடுத்து சொர்க்கமா நரகமா நம்ம வாங்கிக்குவோம். ஆனா இந்த பூமியில நம்ம கண்ணியமா வாழணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஒன்றுபடணும். அப்பதான் நம்ம இங்க வந்து கண்ணியமா வாழலாம் அப்படிங்கிற ஒரு உள் உணர்வு ஆல்ரெடி இருந்திருக்கு. அந்த உள் உணர்வு தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒற்றுமையை வந்து நம்ம ஏற்படுத்திருக்கு. அதுக்கு வந்து அல்லாஹ்வுக்கு வந்து நம்ம மிகப்பெரிய நன்றி சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்துல உள்ளூர்ல வந்து இன்னும் வந்து மக்கள் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. சார் பரவாயில்ல, அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இஸ்லாத்தை முதல்ல எடுத்து சொல்லும்போது தனி ஒரு ஆள் தான். இன்னைக்கு கிட்டத்தட்ட 200 கோடி. எப்போதுமே எந்த ஒரு விஷயமே புள்ளி வச்சாதான் கோலம் போடலாம். இன்னைக்கு ஒற்றுமை நோக்கி நம்ம புள்ளி வச்சிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் மற்ற மக்கள் எல்லாம் சேர்ந்து இதை வந்து நல்லா ஒன்றுபடுத்தி நல்ல ஜமாத்தை கொண்டு வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த நிகழ்ச்சியானது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் மாதிரியோ இல்ல பயான் நிகழ்ச்சியோ கிடையாது. இது வந்து ஒரு மஷூரா, நமக்குள்ள வந்து ஒரு கலந்தாலோசனை அமர்வா தான் இது ஏற்படுத்தியிருக்கு. இப்ப நம்ம ஒரு 10 பேர் 20 பேர் உட்கார்ந்தோம்னா பாய் விரிச்சு சுத்தி ரவுண்ட்ல உட்கார்ந்து நமக்குள்ள கலந்துரையாடல் பண்ணிக்கலாம். கூட்டம் நிறையா வரணும் அப்படிங்கிறனால சேர் போட்டு எதுக்கு எதுக்கு உட்கார்ந்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியா வச்சுக்கலாம். அதே நேரத்துல இந்த மஷூராங்கிறது எப்படின்னு கேட்டா இது வந்து நபி வழி, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நம்ம காட்டி கொடுத்தது. அல்லாஹ்வுடைய தூதரை பொறுத்தவரையும் எந்த ஒரு காரியம் செய்தாலும், ஒரு போருக்கு போறாங்க, இல்ல ஒரு திட்டம் தீட்டுறாங்க, இல்ல ஏதாவது ஒரு ஊர்ல ஒரு வேலை செய்யறாங்கன்னு சொன்னா தன்னுடைய சகாபாக்களை கூப்பிட்டு ஒரு மஷூரா பண்ணிக்குவாங்க. மஷூரா பண்ணிட்டு தான் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த ஒரு காரியத்துக்குமே செய்வாங்க. அப்ப நம்மளும் மஷூரா செய்வோம். இது வந்து வஹி வருதுன்னா அது தனி, வஹிங்கிறது அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருது, அதுக்கு மஷூரா செய்யக்கூடாது. வஹி வந்தா எல்லாரும் கட்டுப்பட்டுருணும். வஹி அல்லாஹ்ட்ட வஹி வராத ஒரு பொது பிரச்சனையில அல்லாஹ்வுடைய தூதர் முடிவெடுக்கும் போது பெரும்பாலான விஷயங்கள்ல தன்னுடைய சகாபாக்களை கூப்பிட்டு தான் மஷூரா பண்ணி தான் முடிவெடுப்பாங்க. அப்ப இது வந்து நபி வழி.
நபி எதெல்லாம் நபி வழியோ அதெல்லாம் வந்து என்னன்னு இபாதத்து. இபாதத்துல வந்து தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ் அது மட்டும் கிடையாது. வணக்கங்கள் அது மட்டும் இல்லை. சாதாரண நம்ம உள்ள வர்றோம், உள்ள வரும்போது நம்ம காலில் உள்ள செருப்பை கலட்டுறோம். என் கால் என் செருப்பை நான் எப்படி வேணாலும் கலட்டலாம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் வந்து செருப்பை கலட்டும் போது இடது காலில் உள்ள செருப்பை முதல்ல கழட்டுங்க, ரெண்டாவது வலது காலில் உள்ள செருப்பை கலட்டுங்கன்னு சொல்றாங்க. அந்த சிந்தனை எனக்கு வந்து நான் அந்த அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்க, நான் செஞ்சேன்னு சொன்னா அது ஒரு வணக்கம். இதுதான் நபி இதுதான். அது ஒரு செருப்பை மாட்டுறோம், மாட்டும் போது அல்லாஹ் எப்படி சொன்னாங்கன்னா அதே மாதிரி தான். இப்ப அப்புறம் இந்த அமர்வு ஏற்படுத்திக்கணும்னு சொன்னா இது வந்து ஒரு வணக்கம். இப்ப நம்ம கூடியிருக்க நோக்கம் வந்து பொருளாதாரம் திரட்டுறதுக்கோ இல்ல பொழுதுபோக்குறதுக்கோ கூட எல்லாருமே நேரத்தெல்லாம் ஒத்தி வச்சுட்டு நம்ம வந்து கூடியிருக்கோம்னா நன்மை ஏவுறதுக்கும் தீமையை தடுக்கிறதுக்காகவும் கூடியிருக்கோம். நம்மளால ஒண்ணு சேர்ந்து நம்ம ஊருக்கு என்ன வேணாலும் நன்மை செய்ய முடியும். அதை சிந்திக்கிறதுக்கும் எதையெல்லாம் தீமையை நம்மளால தடுக்க முடியும். அப்ப நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறதுக்காக நம்ம கூடியிருக்கோம். அப்ப இது ஒரு வணக்கம். அப்ப வணக்கம்னு சொன்னா அதுல எப்படி நம்ம வந்து வணக்கத்தை கட்டுப்பட்டு இருக்கணுமோ அது மாதிரி இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு தொழுக போறோம். ஐயத்து வந்து அல்லாஹ் வந்து தக்பீர் கட்டுறாரு. தக்பீர் கட்டின பிறகு நம்ம தக்பீர் கட்டுவோம். நம்ம தக்பீர் கட்டிட்டு நம்ம போன் அடிச்சா பேசுவோமா? பேச மாட்டோம். யாராவது கூப்பிட்டா திரும்பி பார்த்தா அவங்க பதில் சொல்லுவோமா? பதில் சொல்ல மாட்டோம். அப்ப எப்படி அதை ஒழுக்கத்தை நம்ம பேணுறோம்? அதே மாதிரி மசூராக்குன்னு சில ஒழுக்கங்கள் இருக்கு. அந்த ஒழுக்கங்கள் அடிப்படையில் நம்ம பேணுதலா நடந்துக்கிட்டோம்னாலே நமக்கு ஒற்றுமை வரும். நம்ம என்ன நோக்கத்துக்கு கூடியிருக்கோம்? அப்புறம் இங்க கலையும் பொழுது இப்ப கூடியிருக்கக்கூடிய கூடியிருக்கிறதை விட கலையும் போது இன்னும் சந்தோஷமா கலையணும். அப்ப நம்ம அது மாதிரி நீங்க எண்ணங்கள் வைத்தாலே நமக்குள்ள ஒற்றுமை வந்துடும். ஏன்னா கருத்து வந்து நம்ம கருத்து பேசுறதுக்கு தான் கூடியிருக்கோம். கருத்து எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா சில பேர் கருத்தை மென்மையா சொல்லுவாங்க, சில பேர் கருத்தை கலாபடான்னு சொல்லுவாங்க, சில பேர் விவரம் புரியாம பேசுவாங்க. எப்படிப்பட்ட கருத்து வேணாலும் வரவேற்புக்குரியது. ஆனால் எண்ணங்கள் என்னன்னு கேட்டா எந்த விதத்திலையும் சர்ச்சையை ஏற்படுத்தணுமோ இல்ல ஒரு சண்டையை ஏற்படுத்தணுமோ அப்படிங்கிற மாதிரி இல்லாம தன்னுடைய கருத்தை கண்ணியமா சபை நாகரிகமா நம்முடைய ஒற்றுமை சீர்குலையாத அளவுக்கு கருத்தை சொன்னோம்னு சொன்னா நம்ம ஒற்றுமை நீடிக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு கோரிக்கை வச்சுக்கேன். ஒண்ணு, இப்ப இந்த ஐக்கிய நல ஜமாத் இது ஏன் இப்ப ஆல்ரெடி ஊர்ல எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, யாரும் செய்யாம இல்லை. எல்லாருமே மக்கள் மதுக்கூர் மக்களை பொறுத்தவரையும் அமைப்பு, இயக்கம், ஜமாத், சங்கம் வந்து நல்ல காரியங்கள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து செய்யாம யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஐக்கிய நல ஜமாத் ஏன் அப்படின்னு சொன்னா, முதல்ல நமக்கு இந்த ஒரு ஐக்கிய ஜமாத் வேணும்னு நமக்கு ஒரு பிரச்சனை வந்து என்னன்னா திருட்டை வச்சுதான். மளிகை தண்டர்ல நம்ம திருட்டை பத்தி பேசணும், எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். திருட்டை பத்தி பேசணும், அது தொடர்ச்சியா தான் இந்த ஒரு ஜமாத் உருவானது. இப்ப திருட்டுங்கிறது மதுக்கூர்ல எப்படி இருக்குன்னு சொன்னா, திருடு நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் திருட்டு இருக்கு. திருட்டுங்கிறது நம்ம ஊர் மட்டும் கிடையாது. ஆனா நம்ம ஊர்ல நடக்கிற திருட்டுக்கும் வெளியூர்ல நடக்கிற திருட்டு வேற இடத்துல ஒரு திருட்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி மீனவர்கள் வந்து கடலுக்கு போய் எப்ப வேணாலும் வந்து விலையை வச்சு மீன் அள்ளிட்டு வருவாங்களோ அந்த மாதிரி திருட்டுங்கிறது இன்னைக்கு எவனுக்கு செலவுக்கு காசு இல்லை, எவன் வீட்டுல வேணாலும் உழைக்கிறாங்கிற சூழ்நிலை மதுக்கூர்ல இருக்கு. தொடர்ச்சியா ஒரே இரவுல 3 வீட்டுல திருட்டுக்கான சம்பவங்கள் இருக்கு. நான் கூட வாட்டி பேசல, ரெக்கார்டிங் என்கிட்ட இருக்கு. ரெண்டு வீட்டுல ஒரு நாளைக்கு ஒரே நாள்ல ரெண்டு வீட்டு 2 மணிக்கு போய் வீட்டுல கதவை உடைக்கிறான், அடுத்து 3 மணிக்கு போய் ஒரு வீட்டுல கதவை உடைக்கிறான், 3:30 மணிக்கு போய் ஒருத்தன் கதவை உடைக்கிறான். அப்ப திருட்டு வந்து அச்சம் இல்லாம நடக்குது. ஏன்னா திருட்டை பத்தி நான் ஒரு வீட்டுல திருட்டாண்டா அவனுக்கு தேவையான கிடைச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவான்? சரி கிடைச்சிருச்சுன்னு ஓடி போயிடுவான் பயந்துக்கிட்டு. அப்ப ஏன்னா பக்கத்து வீட்டுல ஏதாவது சத்தம் கேட்டு யாராவது விழிப்புணர்வு விழிச்சிட்டாங்க, மக்கள் எல்லாம் ஒண்ணு திரட்டிட்டாங்கன்னா நம்ம மாட்டிக்கு ஒரு பயத்தை ஓடிடுவோம். கொஞ்சம் கூட அச்சம் இல்லாம ஒரு வீட்டுல திருடிட்டு திருப்பி போய் அடுத்த வீட்டுல இறங்குறான், திருப்பி போய் அடுத்த வீட்டுல இறங்குறான். அந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருக்கு. சரி திருட்டு நடக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஊர்ல நடந்துச்சு. ஒரு ஓட்டு வீடு இருக்கு, ஓட்டை பிடிச்சிட்டு இறங்கிட்டான். இல்ல ஒரு கீத்து வீடு இருக்கு, கீத்தை பிடிச்சிட்டு இறங்கிட்டான். இல்லைன்னு சொன்னா ஒரு பாத்ரூம்ல ஜன்னல் வந்து வீக்கா இருந்துச்சு, அதை உடச்சிட்டு போனான். இல்லைன்னு சொன்னா ஒரு கிச்சன்ல வந்து வெண்டிலேஷன் ஃபேன் இருக்கு, அந்த ஃபேனை கழட்டிட்டு ஒரு சின்ன பிள்ளைய உள்ள அனுப்பி விட்டு கதவை திறந்து விட்டு அந்த மாதிரி வந்து திருடுனாங்கன்னு சொன்னா ஒரு அதாவது நம்ம பாதுகாப்புல பலகீனம் இருக்கு, அதை பயன்படுத்தி திருடிட்டான்னு நமக்கு நம்ம சமாதானம் சொல்லிக்கலாம். ஆனா இப்ப எப்படி திருட்டு நடக்கிற திருட்டலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 40 லட்சம் 50 லட்சம் ஒருத்தவங்க வீடு கட்டணும். 40 லட்சம் 50 லட்சம் வீடு கட்டி ஒரு 2 பவுன் அதுல 2 நாளைக்கு பாதுகாப்பா வைக்க முடியல, வீட்டை கூட்டிட்டு போக முடியல. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதாவது முதல்ல வந்து கிரில் கேட்டு உடைக்கலாம். ஃப்ரண்ட்ல ஒரு கிரில் கேட்டு, கிரில் கேட்டா காம்பவுண்ட் அடுத்ததுக்கும் சேஃப்டி கேட்டு, கிரில் கேட்டு இரும்பான கிரில் கேட்டு அதை உடைக்கிறான். அதுக்கு அடுத்தது பலவ கதவு, மெயின் டோருக்கு பலவ கதவு, அதை உடைக்கிறான். சாதாரணமா மெயின் டோர் என்னன்னு கேட்டா ரொம்ப திக்னஸா போடுவாங்க எல்லா கதவையும் விட. அந்த கதவை உடைக்கிறான். மதுக்கூர்ல திருட்டு அத்தனையும் அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அது கிரில் கேட் உடைக்கிறான். அடுத்தது பாத்தீங்கன்னா கதவை உடைக்கிறான். கதவை உடைச்சு உள்ள போய் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நம்ம ரெக்கார்டிங் வச்சு உள்ளே எப்போ போறான் வெளியே போறான் ரெக்கார்டிங் இருக்கு. 1 மணி நேரம் 1 மணி நேரம் 10 நிமிஷம் இருக்கு, 1.5 மணி நேரம் உள்ள இருக்கான். உள்ள இருந்து அந்த வீட்டை அக்கு வேற ஆணி வேற அப்படியே பிரிச்சு மேய்ச்சிட்டு போறான். இருக்கிற பீரோடு புடவை புடவை எடுத்து உதவி பார்க்கலாம். இருக்கிற அரிசி பானை எதுக்கு அரிசி பானையில உள்ள வச்சுட்டு போன பணத்தை வரைக்கும் 1 லட்சம் எடுத்து போற சம்பவம் நடந்திருக்கு. அப்ப எங்க வச்சாலும் வீட்டுல நீங்க எங்க வைக்க முடியாது வீட்டுல. அந்த மாதிரி வீட்டுல 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இருந்து அலசி ஆராய்ஞ்சு இருக்கிற நகை பணத்தை எடுத்துட்டு போயிடலாம். அப்ப சரி போட்டோம், எடுத்துட்டு போயிடலாம். எடுத்துட்டு போனதுக்கு பிறகு அந்த வீட்டோட பெண்கள் வர்றாங்க. வந்து அடுத்த நாள் காலையில வீட்டை திறந்து பாக்குறாங்க. வீட்டை திறந்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன பண்றதுன்னா ஆண்கள் இல்லை, ஆண்கள் வெளிநாட்டுல இருக்காங்க. அந்த பெண்களுக்கு அடுத்து என்ன பண்றது தெரியல. அவங்க எந்த அளவுக்கு சொன்னா அப்படியே வந்து ரொம்ப அந்த வீட்டுல ஒரு இடம் விழுந்தா கூட அந்த அளவுக்கு அவங்க வந்து அதை நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்களான்னு தெரியாது. அதை தாண்டி அவங்க வந்து என்ன பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப ஃபீலிங் இருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல. போலீஸுக்கு போறதா இல்ல இந்த இறங்கி கிடந்த கேமரா கொண்டு வந்து வைக்கிறதா எதுவுமே தெரியல. எப்படி ஃபீல் பண்றாங்கன்னா, பயந்து சாவுறாங்கன்னு சொன்னா, நான் இல்லாத என் வீட்டுல எவனோ 3 பேர் வந்து உள்ள நுழைஞ்சிட்டான். அவன் நான் இல்லைன்னு நினைச்சு வந்துட்டான். அவன் வரும்போது நான் இருந்திருந்தாலே என் கதி என்ன ஆயிருக்கும், நான் இந்த வீட்டுல எப்படி இனிமே தனியா இருப்பேன், இந்த வீட்டுல ஒரு பூனை ஓடினா கூட என்னால நிம்மதியா படுத்து தூங்க முடியாது, நான் எப்படி ஒண்டியா இருப்பேன் அப்படின்னு தினம் தினம் அதை நினைச்சு பயந்து சாவுற அளவுக்கு இருக்கு. அப்ப நம்மள யாராவது ஒரு 10 பேர் போய், ஏமா பயப்படாதீங்க, சம்பவம் நடந்து போச்சு, இதுக்கு மேல என்ன பண்ணணுமோ அதுக்கு நாங்க பார்க்கணும், நாங்க போலீஸுக்கு போறோம் இல்லையா, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ எங்களை தாண்டி தான் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரோம், நாங்க பாதுகாப்பா இருப்போம், நாங்க உங்களுக்கு கேடயமா நிற்போம், நாங்க உங்களுக்கு தலைவர் இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு நாகரிக ஊரா போச்சு மதுக்கூர். ஒரு 10 பேர் போய் அந்த வீட்டுல போய் நாகரிக ஊரா போச்சு. அந்த மாதிரி இருந்துச்சா நம்ம ஊரு? இதுக்கு முன்னாடி உள்ள முன்னோர்கள் அந்த மாதிரி இருந்துச்சா? அப்ப கேட்கறதுக்கு ஆள் இல்லாத ஊருங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு கிரியேட் ஆகி போச்சு நம்ம ஊரை பொறுத்தவரைக்கும். கேட்கறதுக்கு நாகரிக ஊருங்கிற மாதிரி ஆகி போச்சு. சரி, திருட்டு தான் நடக்குதுன்னு சொன்னா பரவாயில்ல. இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட கஞ்சாக்கு நம்ம குறி வச்சு நம்ம பிள்ளைங்களா பார்த்து குறி வச்சு இந்த கஞ்சா வந்து பழக்கத்தை ஏற்படுத்துறாங்க. என்னால வந்து மதுக்குள்ள 50 பேரும் சொல்ல முடியும், இவன் தான் கஞ்சா குடிக்க பையன் என்னால சொல்ல முடியும். அவன் கஞ்சா குடிக்கிற பையனா எங்கேயோ மோனான் தோப்புல உட்காந்துருந்தா அவன் ஆயுதம் சரியில்லை, குடிகாரனா இருந்தாலும் வளர்ப்பு சரியில்லைன்னா கூட மனசாரி போயிடும். நல்ல குடும்பத்தில் உள்ள பையனோட என்னால சொல்ல முடியும். நீங்க சாயங்காலம் 6:30 மணிக்கு இந்த ஏரி கட்டி போங்க, இல்ல இந்த கூட அம்மா வளர்த்து தாண்டி போங்க, இந்த கூட பாட்டியம்மா ஸ்கூல் தாண்டி போங்க, இந்த கூட அரையாண்டி தாண்டி போங்க, சாயங்காலம் 6:30 மணிக்கு மேல அது உள்ள எவ்வளவு பைக்கு போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது யோகியருக்கு இருட்டுல என்ன இருக்கு, 6 மணிக்கு மேல நம்ம பசங்களுக்கு அதுக்குள்ள என்ன இருக்கு வேலை, 50 பேர் என்ன சொல்ல முடியும். அப்ப இதெல்லாம் யார் தடுக்கிறது? எவ்வளவு குடிக்கிறான்னு நம்ம இருந்தோம்னு சொன்னா இன்னும் 5 வருஷத்துல 500 பேர் கஞ்சா குடிக்க போயிட்டா போயிடுவோம். 500 பேர் நம்ம ஊர்ல மதுக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் அடுத்த சங்க சந்ததி என்ன இருக்கு? அப்ப இதெல்லாம் யார் கேட்கறது? அப்ப என்னன்னா எல்லாரும் அமைப்பு வச்சு நடத்துறோம், எல்லா ஜமாத் வச்சு நடத்துறோம், எல்லா சங்கம் வச்சு நடத்துறோம். அப்ப நன்மையை மட்டும் ஏவணும், அல்லாஹ்வோட தூதர் நன்மை மட்டும் ஏவ சொல்லல, தீமையை தடுக்கணும். தீமையை தடுத்தாதான் அது நிற்கும். நீங்க தீமையை தடுக்காம வெறும் நன்மை மட்டும் ஏவிட்டீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. அப்ப இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். இந்த மாதிரி தெருவுக்குள்ள வந்து பசங்க வந்து ரொம்ப ஸ்பீடா போறாங்க, ரேஸ் போறாங்க. அதை கூப்பிட்டு கேட்க முடியல. கூப்பிட்டு கேட்டா முறைக்கிறாங்க, உனக்கு என்ன ஓ வீட்டு வாடாங்கிறாங்க. ஏடா இப்படி போறீடா, ஒரு சின்ன பிள்ளைல முடியாதுச்சுன்னா என்னடா பண்ணுவேன் அப்படின்னா முடியாத பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப அதுக்கு மேல நம்ம ஏதாவது கூட கொஞ்சம் பேசணும்னா நானும் நம்ம கேட்கிற ஆளும் அவனும் ரோட்டை கட்டி பிடிச்சிட்டு பாருங்க. அந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, தைரியமா செய்யறாங்க. அப்ப அதை கேட்கறதுக்கு ஒரு கட்டுப்படுத்த முடியல. ஊரு நம்ம ஊரா இருக்கும், அவனை கூப்பிட்டு நான் ஒரு பையன் ஒரு ஸ்பீடா போறான் தெருவுல. ஏன்னா ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீ தடுக்கணும். ஏன்னா தெருவுக்குள்ளால இது வரைக்கும் எந்த அசம்பாவிதம் நடக்கல, ஆனா மெயின் ரோட்ல நடந்திருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து இழப்பை ஏற்படுத்தின பிறகு நம்ம வந்து அதை கண்டிச்சு என்ன இருக்கு? அப்ப இழப்பு ஏற்படுத்துக்கு முன்னாடி யார் எந்த ஒரு பயில அந்த மாதிரி போராட்டம் பயில கொடுத்து கண்டிக்கணும், அவன் தாய் தமிழ் கூப்பிட்டு சொல்லணும். அதுக்கு ஒரு சரியான ஒரு ஜமாத்து ஊர்ல யாரும் அதுக்கு இல்லை.
அப்ப இந்த மாதிரி இன்னைக்கு என்ன கேட்டா அது மாதிரி வட்டி, பெண்கள் வந்து வட்டியால ரொம்ப சீரழிஞ்சு போறாங்க. ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு தெருவுக்குள்ள, இன்னைக்கு காலனியில எல்லா காலனியும் சுய உதவி குழுக்கள், நுழையாத காலனியே இல்லை, எல்லா காலனியும் சுய உதவி குழுக்கள். அது பெண்கள் வந்து என்னன்னு கேட்டா அந்த வட்டி, அதாவது 10,000 ரூபாய்க்கு எவ்வளவு வட்டி, 20,000 ரூபாய்க்கு எவ்வளவு, அந்த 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 மணி மேனேஜ்மெண்டே தெரியாம பணம், இன்னைக்கு உள்ள கஷ்டத்துக்கு பணம் கிடைச்சா போதும் அப்படின்னு வாங்கிட்டு அது சீரழியாங்க. 2.5 லட்ச ரூபாய் வட்டிக்கு வாங்கிட்டு 30 லட்சம் ரூபாய் வீட்டை எழுதி கொடுத்த சம்பவம் மதுக்கூர்ல நடந்திருக்கு. வெறும் 20,000 ரூபாய் வட்டிக்கு வாங்கிட்டு கணவன் தெரியாம அது வந்து வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி போட்டு 3 லட்ச ரூபாய் போய் கடைசியில அந்த அம்மா அவன்கிட்ட போய் அட்ஜஸ்ட் பண்ணி போற சம்பவம் நடக்குது. நம்ம போய் கேட்கும்போது அந்த அம்மா வந்து அவன்கிட்ட போய் தப்பு பண்ண எண்ணத்துலயோ இல்ல வேற தப்பா செய்யணும் அந்த எண்ணத்துல போகல. ஆனா என்னன்னு கேட்டா வேற வழி கிடையாது. புருஷனுக்கு தெரிஞ்சா டைவர்ஸ் பண்ணிடுவான், புருஷனுக்கு தெரிஞ்சா இல்லைன்னா அடிப்பா அப்படின்னு பயந்துக்கிட்டு அவன்கிட்டயே அட்ஜஸ்ட் பண்ண போற சம்பவம் நடக்குது. அப்ப இந்த மாதிரி தெருவுக்குள்ள பாத்தீங்கன்னா வட்டி கடைக்காரங்க வர்றாங்க. நிறையா வந்து ஃபர்ஸ்ட் வந்து வாசல் நின்று கேட்கறாங்க. அவன் கரெக்டா வட்டி கொடுக்குற வரைக்கும் வாசல் நின்று வாங்கிட்டு போயிட்டு நாலு நாள் லேட் ஆகுதா திண்ணைக்கு போறான், 10 நாள் லேட் ஆகுதா கூடத்துல போய் உட்காந்துருக்கான். கூடத்துல போய் உட்காந்துக்கிட்டு பேசிட்டு உட்காந்துருக்கான். என்னம்மா 10 நாளைக்கு வந்து அந்த மாதிரி சம்பவம் நேரம். அதாவது இதுல உள்ள ஒரு சகோதரர் என்ன சொன்னாங்க, இந்த கூட்டத்தில் உள்ள சகோதரர் இப்ப நான் போறப்பா அந்த மாதிரி அந்த வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்கான், யாருன்னு கேட்டுட்டு வந்து சரி அப்புறம் வந்து போறப்பா அப்படின்னு என்கிட்ட சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரிலாம் நடக்குது. அப்ப நம்ம எல்லாத்தையும் நம்ம வேண்டாம் நமக்குன்னு விட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு என்ன விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்ப ஊரை வந்து நாதி என்ன ஊரா போய் கேட்கறதுக்கு. அதனால இதெல்லாம் இஸ்லாம்ங்கிறது நம்ம எல்லாம் இன்னைக்கு தொழுகிறோம். பள்ளியாசம் 9 பள்ளியாசம் இருக்கு மதுக்கூர்ல, ஒண்ணுக்கு 9 பள்ளியாசம் கட்டி வச்சிருக்கோம். ஆனா தொழுவ ஒண்ணுதான் இஸ்லாமா? தொழுதா சொர்க்கம் போயிடலாம்னு எங்கேயாவது குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கா? எல்லாரும் தொழுகிறோம் முழுக்க வந்து தொழுதா சொர்க்கம் போயிடலாமா எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? அதனால அதாவது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தன்னை வந்து 40 வயசுல நபிங்கிறாங்க. 40 வயசு நபின்னு சொல்லி தொழுகை எப்படி நம்ம கடமையாவது 12 வருஷம் கழிச்சு தான் மிகராஜ் இரவுக்கு போறாங்க. என்னைக்கு நபி ஆகுறாங்க 40 வயசுல, அதுல இருந்து 12 வருஷம் கழிச்சு தான் மிகராஜ் இரவு. மிகராஜ் இரவு தான் தொழுகை கடமையாகுது. அது வரைக்கும் நபியுடைய வேலை என்ன? அப்ப ஒன்னொன்னு சிந்திக்கிறதா நம்ம நோம்பு எப்ப கடமையாகுது? மதுராக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனதுக்கு பிறகு அடுத்த வருஷம் நோம்பு கடமை, 13 வருஷம் 14 வருஷம் நோம்பு கடமையாகுது. அப்ப இந்த மாதிரி நம்ம தொழுகை நோம்போடு இல்லாம இஸ்லாம் என்றால் என்னன்னு கேட்டா யார் ஈமான் கொண்டு நன்மை புரிகிறார்களோ அவர்களுக்கு தான் சொர்க்கம் அல்லாஹ் சொல்றான். ஒரு சாதாரண ஒரு விபச்சாரி தன்னுடைய கால் உரையில தேனில தண்ணி வச்சு நாய்க்கோ பூனைக்கோ கொடுத்தாலும் சொர்க்கம் போறான்னு ஹதீஸ் வருது. ஏன்னா ஒரு 5 வேளை தொழுது பெரிய தாடி வச்சு தொழுதுகிட்டே இருந்தாரு வரையில அவர் சொர்க்கம் போறான்னு எங்கேயும் இல்லை. அதனால நான் வந்து தொழுகையை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறது. தொழுகை ஃபர்ஸ்ட் ஒரு மூமினுக்கு மூமின் அடையாளப்படுத்துறது தொழுகை தான். தொழுகை முக்கியமானதான். ஆனா தொழுகைங்கிறது என்னன்னு கேட்டா அது உதவி கேட்கறது நல்லாட்ட. ஆனா காரியம் செய்யணுமா, நம்ம காரியத்தை செய்யாம சாவுறது உதவி பண்ணிட்டே போயிட்டோம்னா நம்ம செய்யலைன்னா அப்ப இந்த மாதிரிலாம் இருக்கு. சார் என்ன பேசுனா சும்மா நான் பேசிட்டே போலாம். மதுக்குள்ள அவ்வளவு அனாச்சாரங்கள் அக்கிரமம் இந்த மாதிரி இருக்கு. அதெல்லாம் சரி பண்ணணும்னு சொன்னா ஒரு ஒருங்கிணைந்த ஜமாத் வேணும். அதே நேரத்துல இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து பல கொள்கை கோட்பாடு அந்த மாதிரி இருக்கு. அதை வந்து ஜமாத்துக்குள்ள பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது, மார்க்கம் பேசக்கூடாது. ஏன்னா அதை பேசணும்னா இந்த ஐக்கிய நல ஜமாத்து அடுத்த நாள் இது மூடிட்டு போயிட வேண்டியதுதான். அதனால என்னன்னு கேட்டா, இதுல வந்து மார்க்கம் பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது. மதுக்கூர் முன்னேற்றத்துக்கு என்னவா எல்லாரும் சேர்ந்து ஒன்னா செயல்படணும். மதுக்கூர்ல ஏதாவது தீங்கு நடக்குதா எல்லாரும் சேர்ந்து ஒன்னா தடுக்கணும். இந்த நோக்கத்துக்காக இந்த ஜமாத் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் இது வந்து ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியா வச்சுக்குவோம். நீங்க கேட்டீங்கன்னா இது எப்படி ஆரம்பிக்கப்பட்டுச்சு, யாரால் ஆரம்பிக்கப்பட்டுச்சு, எத்தனை கூட்டம் போட்டிருக்கோம், இந்த மாதிரி ஒரு கேள்வியா வச்சு பதிலா சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு, இன்ஷா அல்லாஹ் இதோட முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.